சீரே அம்மா அது குத்தி ஏன் கிந்த அயோம் சிந்தை நான் காத்தே அய்யாத்தோ ஒள்கூத்த நோட்னே அந்த மனிக்கு ஏன் நுக்தப்பா எத்த இரோரோ கசெல்லி மனை ரெடி மாசி நானும் ஏனோ அழுவோ நுகிது எத்துவ ஏனப்பா சித்தா சீரை சிந்தை கருமா இங்கே நன் மகு

ಇವರ್ದ ಸೀರೆ ಹ್ಮ್ ನಾವು ಪೇಟೆಗೆ ಹೋಗಿ ನಾನು ತಂದಿರೋದ್ನ ಸೀರೆನ ಹ್ಮ್ ಅಂತ ನುಕ್ಕನಿ ಹೋಗಿ ಇಲ್ಲಿಂದ ಏನಕ್ಕೆ ಬಂದಿರೋದು ಮನೆ ಹಾಕದಲ್ಲ ಇಲ್ಲಿ ಏನಕ್ಕೆ ಬಂದಿರೋದ್ ನೀನು You didn't do it. அம்மா இவ்ளாத்தாளா நீப்னாத்தி உட்கண்ட்ல இவ் உட்கண்டே நுப்து ஓகே நீன நினைக்கு எதுக்கோங்க அவ்ரேன்னு நோடா இவ்ளோ அந்த நீர் அம்ம குத் தாள் நீ இன்னொரு வருஷம் அவ்வளோ சீராக கித் நான் பரக்கம் முர்தான் நோட் மூஜித்தி நீங்க

எல்லாரங்க சகல விதல்ல சரிலே சுனந்தி எதேனோ நான் அம்னி சுனந்தி ரோர்த்து நான் மிகாண மகன் ஜ கீரா நோடு ten dir சரிய சரிய ஓ இவ்ளோ இவ்ளோய் நான் துட்கோட் தந்தி சீர சுனந்தி அபாபா நீ மாலாஷ் மாலாஷ் பிச்சர் அங்கே கணஸ்துனந்தி சன சீரே இக்க உட் பாட்ரு கலர் சீரேஷ் லே ரூ சைத்தன்யா லே சங்கரா அவன் கேலேஷ்ணா பரிவணா சுனந்தினி சீரே இக்க சுனந்தி இக்க இக்க நீட்கா நீ அம்மனும் ஊட்கலி அமக்கூன சீரே ಓಹೋ ಏನಮ್ಮ ಈ ಕಾಲಕ್ಕೆ ಇಷ್ಟು ಒಳ್ಳೆ ಬುದ್ಧಿ ಬಂದ್ಬಿಟದ್ ನಿನ್ಕ ಅಯ್ಯೋ ಎಷ್ಟು ಸೌತಿ ಅಲ್ಲ ಸುನಂದಿ ನನ್ ಸೌತಿಯಲ್ಲ ಅದಕ್ಕೇಳ್ಕೊಂಡಿದ್ಯಾ ನೀನು ಅಯ್ಯೋ ಈ ಕಾಲದಾಗಲ್ಲ ಯಾವಾಗೋ ಒಂದ್ ಕಿಟ ಆಗಿದ್ಲಲ್ಲ ನನ್ ಸೌತ್ಯ ಅದಕ್ಕೆ ಜಯ ಅಮ್ಮ ಬೇಜಾರ್ ಮಾಡ್ಕೊಂಬೇಡೋ ಏ ಯಾರು ಉಟ್ಕೊಂಡ್ಲಿ ಕಲ್ದಿರೀ ಉತ್ಕೊಂಡ್ಲಿ ಮುಟ್ಕ ಉಟ್ಕ ನಿಮ್ಮ ಅಮ್ಮನೂ ಉಟ್ಕೊಂಡ್ಲಿ ಪಾಪ ಉತ್ಕೊಂಬ ಜಯಮ್ಮ ಹಾ ಉಟ್ಕೊಂತಿರ್ ಬಿಡು ನೀನೇನ್ ಹೇಳೋದು ಮುಟ್ಕಟ್ಟು ಉಟ್ಕಟ್ಟಿ அம்மனு மகளே அயோ ருக்குமணி ருக்குமணன் சீர எல்லாரும் உட்கண்டி பபா அவரே உட்கார் சீரே அங்கே நோடிக் சரியாக ಕೋರ್ತ ಬಿಡು ಇಲ್ಲ ಅಮ್ಮ ನಿ ಯೂಸ್ಕೊಂಡ್ ಪಾಪ ಅದೇನು ವಿಚಿತ್ರವಾಗಿ ಮಾತಾಡ್ತಾ ಇದ್ದಿರೋ ಆ ರುಕುಮಣಿ ಅಮ್ಮ ಯಾರು ನೀವೇರ ಆವಳೆ ಎತ್ತೋಗಳ ಎತ್ತ ಬತ್ತೋಳ ಆದೇನ ಅಮ್ಮ ಅಮ್ಮನ ಮಕ್ಕಳೆಲ್ಲ ಈ ವಿಚಿತ್ರವಾಗಿ ಮಾತಾಡ್ತಾ ಇದ್ದೀರೆ ಆದೇನ ಮಾತಾಡಲ್ಲ ಕರೆಕ್ಟಾಗಿ ಮಾತಾಡ್ರೆ ಅದ್ಯಾರೆ ಅವಳು ರುಕುಮಣಿ ರುಕುಮಣಿ ಅಮ್ಮ ರುಕುಮಣಿ ಅಮ್ಮ ಏ ಚೈತನ್ಯ ಆಬೈಲ ಬೈಲ ಬರಿನ್ ಬೈಲ ಏ ಅಣ್ಣ ಬರ ಇಲ್ಲಿ ಬರ ಇಲ್ಲಿ ಬ್ರಿನ ನಿನ್ ಮಚ್ಚಿ ಕೂಗ್ತಾಳ ಓಡು ಓಡು நான் ஐரன் பாக்ஸ் பத்கல்ல ஒன்சம்பி கேண்ட் ஹாக்கி உட் ஆய் சீரை எஸ்ட் கனஸ்தல்லம் எடுக்கணு சாது கொடத நானும் சீரோ நம்ம அம்மா தந்திண்டயா ஊர் கே அக்க ஆ மக்கள் மாத்திர கட்க நீ மக்கள் மாத்திர ஆய்கிமிடா நீதா இக்க சீரே இப்ப இக்கேரே ஓகேங்க